மாதிரி பண்ணி சூப்பராக பண்ணிக்கிறாங்க. இன்னும் அது வந்து ஓப்பன் ஆகலை. ஓப்பன் ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நாள் ஆகும்.
வெளியே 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 ஆந்திரா போன வழியா வண்டி வெளியே வந்து உள்ள போக முடியாதுண்ணா.
சரி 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 சரிண்ணா சரிண்ணா வண்டி யூட்டன் பண்ணிடுறேன், வண்டி யூட்டன் பண்ணிடுறேன், இருங்க இருங்க வண்டி யூட்டன் பண்ணுறேன்.
வண்டி வராது வெளியே.
கொஞ்சம் அந்த பக்கம் விட்டாங்கன்னா எல்லாம் இருக்கிறாங்க, ஆனால் வண்டி தான் விடமாட்டேன்றாங்க. நம்ம ஒன்றும் உள்ளே போய் போக போகிறதில்ல. அங்கே லெஃப்ட்டில் போனால் இங்கே கடைங்க இன்னைக்கு ஐஸ் கடைங்கெல்லாம் பயங்கரமாக இருக்குது. இந்த நேரத்துலலாம் இங்கே வந்து கூட்டம் பயங்கரமாக இருக்கும். பாருங்க, எனக்கு தெரிஞ்சு இங்கே ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு முந்நூறு போலீஸ்காரங்க ஃபுல்லாக இருக்கிறாங்க. இது இல்லாமல் வண்டி வந்து ரோட்லேருந்து உள்ளே வரக்கூடாதுன்றதுக்காக எல்லா பக்கம் பேரிகேட் போட்டு க்ளோஸ் பண்ணிருக்காங்க. சார் அங்கே போனால் அங்கே இப்படி போக சொல்கிறாங்க சார். நான் இப்படி வந்து அப்படியே வந்தேன் நான். இப்போ கேட்டாங்க லாக் பண்ணிட்டாங்க, இப்படி போன்றாங்க. Hi and hello, welcome back to Nanban Express. நான் உங்கள் கோகுல் சக்தி. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நண்பன் எக்ஸ்பிரஸ். இப்போ இன்னைக்கு என்ன டே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட், அதாவது இன்னும் ஒரு பன்னெண்டு மணிக்கு வந்து நியூ இயர் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சண்டே. அதனால இன்னைக்கு நம்ம வந்து அப்படியே கொஞ்சம் பீச் வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணியிருக்கோம். அதனால நம்ம வந்து இப்போ பீச் போக போகிறோம். சரி, பீச்சுக்கு போகும்போது சும்மா அப்படியே போனோம், அப்படியே யாருன்னா கஸ்டமர் அப்படியே பிக்கப் பண்ணு அப்படியே அவங்கள ட்ராப் பண்ணிட்டு அப்படியே நம்ம பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணியிருக்கோம். பீச்சுக்கு எதுக்கு போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நிறைய கூட்டங்கள் இருக்கும். இது இல்லாமல் இன்னைக்கு வந்து பன்னெண்டு மணிக்குள்ளே எல்லா பக்கம் வந்து இந்த பீச்சுக்கான பார்ட்டிகள், அப்புறமா இன்னைக்கு எப் இன்னைக்கான நாள் எப்படி இருக்கும்ன்றதை நம்ம போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜெமினி ஃப்ளைஓவர் அந்த பிரிட்ஜு வந்து ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ரொம்ப டேமேஜாக இருந்துச்சு. ஆனால் இப்போ தான் அவங்க வந்து லைட்டிங்கு, ஃபாண்ட்டு, அப்புறமா சிலை, அப்புறமா ஒரு சின்னதாக ஒரு தீம் பார்க் மாதிரி, சின்னதாக ஒரு பார்க் மாதிரி பண்ணி சூப்பராக பண்ணிக்கிறாங்க. இன்னும் அது வந்து ஓப்பன் ஆகலை. ஓப்பன் ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நாள் ஆகும். அப்போ அது பார்க்கறதுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். அப்புறமா இந்த டைமில் ஒன்று சொல்லணும்னு நான் நினச்சேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் ரீசெண்டாக ஒரு டூ டேஸ் பேக் தான் நம்ம விஜயகாந்த் சார் இறந்துட்டாங்க. அது கேட்கும் போதே ரொம்பவே கஷ்டமாகவும் இருக்குது. ஏன்னா அவர் வந்து நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அவங்க வந்து பாலிட்டிக்ஸில் இருக்கும்போதும் இல்லாத போதும் மக்களுக்கு நிறைய பேருக்கு வந்து அவங்க நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி நல்ல மனுஷங்க தான் வந்து இந்த மாதிரி நம்ம கடவுள் வந்து சீக்கிரம் கூட்டின்னு போயிடுறாங்க. என்னவோ தெரியல பாவம். ஏன்னா இப்போ வந்து நிறைய வந்து நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து சீக்கிரம் இறந்துடுறாங்க. கெட்டது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ரொம்ப வருஷம் வாழ்கிறாங்க. இது என்னன்றதே தெரில. எல்லாம் கடவுளுக்கு தான் வெளிச்சம். பார்க்கலாம். ஏன்னா இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ வந்து நம்மளுக்கு நிறைய கஷ்டங்கள் வந்துச்சு. அதாவது எனக்குன்னு இல்லை, மொத்த மொத்தம் ஒன்றரை தமிழ்நாட்டுக்காக தான் எல்லாருக்குமே. ஏன்னா டிசம்பர் ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் வந்து ஃப்ளட் வந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் சார் இறந்துட்டாங்க. பார்க்கலாம், அட்லீஸ்ட் ரெண்டு அடுத்த வருஷம் எதனா கொஞ்சம் நல்லது நடந்தால் சரி. அப்புறமா இன்னும் ஒன்று ஒரு நல்ல விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை ஓப்பன் பண்ணிட்டாங்க. பழைய பஸ் ஸ்டாண்ட் இல்லைங்க, புது பஸ் ஸ்டாண்ட் இப்போ வந்து கேளாம்பாக்கத்தில் நேற்று தான் ஓப்பன் பண்ணாங்க. நம்ம மு க ஸ்டாலின் அவர் வந்து நேற்று தான் அதை வந்து ஓப்பன் பண்ணாங்க. நான் இன்னும் அங்கே போகல, பார்க்கலாம். அந்த பக்கம் தானே ஆர்டர் போட்டாங்கன்னா போய் பார்க்கலாம் அது எப்படி இருக்கான்றது. இங்கே வேற காற்று வேற பயங்கரமாக அடிச்சுக்குது. இங்கே இப்படி காத்தானா பீச் பக்கம்லாம் பயங்கரமான காற்று இருக்கும். இது மாதிரி லாங் டிரைவ் போகிறது ஒரு மாதிரி தனி சந்தோஷம். லாங் டிரைவ்னா ரொம்ப தூரம் இல்லை, எங்கள் வீட்லேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் பீச். சரி முப்பது இல்லை, ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர் போதும். எல்லாம் பார்ட்டிக்கான செட்டப்ஸ் எல்லாம் போட்டுங்கிறாங்க எல்லாம் பக்கம் பார்த்துட்டு போகணும். வருஷம் ஸ்டார்டிங்கே கொஞ்சம் நல்லா ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம வந்து வீடியோ பண்ணிக்கிறோம். கொஞ்சம் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேப் விட்டு கேப் விட்டு வரும். அதுக்கு ரீசன் ஒன்றும் இல்லைங்க, கரெக்டாக கொஞ்சம் வீடியோ எடுத்து எடிட் பண்ணுறது கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டைம் கிடைக்க மாட்டேங்குது. நம்ம பண்ணுற வேலை வந்து காலைல எழுந்தால் வர்றதே நைட் ஆகுது. அதனாலவே கொஞ்சம் கஷ்டங்கள். அதனால தான் கண்டிப்பாக இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து நல்லாவே வீடியோஸு டைமுக்கு எடிட் பண்ணி போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஆல்மோஸ்ட் முயற்சி பண்ணி நல்லா நல்ல வீடியோஸாக மேக் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இங்கெல்லாம் காலியாக இருக்குது ரோடு. இன்றைக்கி வந்து எல்லாரும் வீட்டில் உட்காந்து படம் பார்த்துருப்பாங்க, என்ஜாய் பண்ணிகிட்டே இருப்பார்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் நம்மளும் அவங்கள மாதிரி சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கலாம். அதுக்கு இந்த வருஷம் ஒரு தொடக்கமாக இருக்கட்டும். நம்மளால் எவ்வளோ எஃபோர்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ எஃபோர்ட் போட்டு எஃபோர்ட் போடலாம் இந்த வருஷம். நம்ம ரோடு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா இருக்குது. இன்றைக்கி நம்மளை வந்து எங்கே பிடிக்க போகிறாங்களோ அப்படின்னு தான் இருக்குது. ஆனால் ஐயா மிச்ச டைமில் ஓகே, ஆனால் இந்த டைமில் தான் போலீஸுங்கெல்லாம் பயங்கரமாக இருப்பாங்க. இன்றைக்கி பயங்கரமாகவும் பண்ணுவாங்க காசுகள். ஆனால் இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோ அந்த டெலிவரி பாய்ஸ் தாங்க ரொம்ப பாவம். அவங்களுக்கு எதுக்கு பாவம்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கான எப்போலாம் எப்போ லாகின் பண்ணலாம், எப்போ லாக் அவுட் பண்ணிக்கலாம். ஆனால் இவங்களுக்கு எப்படின்னா ஒரு டைம் வச்சுருப்பாங்க. ஆனால் சண்டேலாம் கம்பல்சரி பண்ணும். ஏன்னா அப்போ தான் வந்து அவங்களுக்கு இன்சென்டிவ் வரும்ன்றதுக்காக அவங்களுக்கு வந்து சண்டே சாட்டர்டேலாம் கம்பல்சரி பண்ணும். எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறதே அந்த ரெண்டு நாள் தான். உங்களுக்கு வந்து அப்போ சேர்த்து வேலை வச்சிடுறாங்களா, அதனால் ஏன்னா இப்போ அவங்க வந்து அது ஏன்னா அவங்க வந்து அதுவே வேலை சாரி அதனால அவங்க லீவ் கூட போடலாம். ஆனால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து அந்த ஒரு வாரம் கஷ்டப்படுறதே பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு நாள் பண்ணால் இன்சென்டிவ் வரும்ன்றதுக்காக தான். ஆனால் அந்த ரெண்டு நாளே பண்ணலான்னா, ஆனால் அந்த கம்பெனிக்காரன் மட்டும் எல்லா நாளும் வேலை பண்ணும், எல்லா நாளும் இது பண்ணும், அவன் மட்டும் நல்லா இருக்கணும். ஆனால் டெலிவரி பசங்க மட்டும் எப்பவுமே லீவ் போடக்கூடாது, பண்டிகை நாள் தான் வேலை வச்சிருந்து. ஆனால் நீ கேட்கலாம், பண்டிகை நாளாவது நீ எதுக்கு வேலை பண்ணுற, லீவ் போட்டுடலாம்ல அப்படின்னு கேட்கலாம். ஆனால் என்ன பண்ணுறது, அவங்க வந்து நம்மளுக்கு இன்சென்டிவ் வந்து அவங்க அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. நம்ம நினைப்போம், ஐயோ இன்னைக்கு நம்ம விட்டோம்னா நம்மளுக்கு இவ்வளோ காசு போயிடுமே என்ற ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு ஒரு இதாகிடும், கஷ்டம் ஆகிடும். அதனாலவே சரி போனால் போட்ட விடு, நம்ம இன்னைக்கு வேலை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பண்டிகை நாள் அதுவும் சந்தோஷமா இருக்கிற நாள் அதுவும் கூட இவங்க வேலை பண்ணுறாங்க. ஆனால் ரொம்ப கஷ்டம். மிச்ச டைம் நல்லா சமைக்கிறது ஓகே, ஆனால் பண்டிகை நாளுமா அந்த ஒரு கேள்வியாக இருக்கு. இன்னும் பீச் வந்தே இருக்குது. இன்னும் சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிடுச்சு, விடுவாங்களான்னு தெரியல. எட்டரை மணிக்கு தான் க்ளோஸ் ஆகும் பீச் ரோடு. அலங்காரம்லாம் பண்ணி எல்லாம் கார் பார்க்கிங்லாம் ஃபுல்லாகி விட்டது. இந்த டைமில் வந்து இன்னொரு நல்ல விஷயம், சாரி, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டோக்காரங்க, பைக் டாக்ஸிக்காரங்க, இது பாருங்களேன், பிஎஸ் இது பாசன் போட்டுக்கிறாங்களா இல்லை இல்லை எயிட் ஜீரோ ஃபைவ் ஃபைவ் ஒன்னு தெரில. இந்த மாதிரி நம்பர் பிளேட் இவங்க எப்படி தான் போடுறாங்க, இதுக்கு எப்படி இவங்கெல்லாம் பர்மிஷன் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. சார் இப்படி பிரேக் போடுறாங்க போலீஸ் அவங்க தான் சிக்னல் விட்டாங்கன்னு தெரியுது, அப்படியே வந்துக்கிறாங்க. Uncle sorry sir, sorry sir, it is not good. சரி நம்ம அங்கேயே எங்கன்னா ஒரு பக்கம் டீ குடிச்சிட்டு போகலான்னு பார்த்தீங்கன்னா நிற்க வைக்கிற மாதிரி எங்குமே இல்லையாடா கடை. இன்னும் கொஞ்சம் தூரம், இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்ரு போய் அடைஞ்சு விடுவோம். டீ என்ன இங்கே இவங்க வந்து டீல கூட கோல்மால் வர பண்ணுறாங்க. அது என்னன்றதை நான் வந்து இன்னும் கொஞ்ச நாள் நான் சொல்கிறேன் அது என்னன்றது. டீ காஃபிலெல்லாம் அதெல்லாம் எப்படி தான் ஏன் சொல்கிறது. இது பார்த்தீங்கன்னா எல்லாத்துலையும் கலப்படம், என்ன சாப்பிட்டா கலப்படம். ரோடு இன்னும் போட்டுனே இருக்கிறாங்க இங்கே. இம்பார்ட்டன்ட் பிளேஸ்லேயே ரோடு இந்த மாதிரி இருக்குது. நான் வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் இன்னொரு டூ ஃபிஃப்டி மீட்டர்ஸ். ஆனால் எனக்கு வந்து பீ எனக்கு பிடிச்சதே எனக்கு பீச் ரோடுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, பீச் ரோடில் பிரிட்ஜ் இல்லை ஒன்று, பேரிகேட்டிங் இல்லை ரெண்டு, மூணாவது என்னன்னா ஒரே ரோடு சென்டரில் கோடு அப்படி போட்டுக்கிறாங்க. நீ எப்படி வேணுமானா போகலாம். அப்படி போட்டதுனால இருங்க I'm going this side.
ஓகே. இப்போ எதனா இந்த ரோட்ல எதனா சென்டரில் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக சின்ன டிவைடர் வச்சு கூட பரவாயில்ல. ஆனால் இங்கே இங்கேருந்து உள்ளதான் இருக்கு கல், அதுக்கு மேலே கல்லே இல்லை, டிவைடரே வைக்கல. பாருங்க, ஒரு கோடு தான் போட்டுக்கிறாங்க. அந்த பக்கம் நம்ம போகிறது, இந்த பக்கம் ஆப்போசிட்ல வர மாதிரி பண்ணியிருக்காங்க. இதில் வந்து என்ன டேஞ்சர்னா, ஓவர்டேக் பண்ணும்போது பாருங்க இந்த மாதிரி வருவாங்க. அது ஒன்று தான் போ இது பாருங்க, மொத்தம் போலீஸ் இங்கே தான் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அங்கேயே ஒரு ஐம்பது போலீஸ் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மொத்தம் போலீஸ் இறக்கி விட்டாங்க. பார்த்தீங்களா சவுண்டு கேட்குது? எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஒரே நாளில் ஒரு ஐநூறுலேருந்து அறநூறு போலீஸ் இறக்கிருப்பாங்க மொத்தம் பீச்சில். என்ன இந்த பீச்சுக்கு வந்து பார்க்கலான்னு போல யாருமே இல்லை. அப்போ எனக்கு நோ பார்ட்டியா, nobody are playing on the பீச்சா? போய் பார்க்கலாம். என்னப்பா இங்கே டிராஃபிக் ஜாமா இரு, நான் போய் படிச்சு வெதர் வேற சரியில்லை. யாரா அது எப்படி எப்படி யூட்டன் பண்ணுறீங்க பாருங்க. வெதர் வேற சரியில்லை, அதனால வாய்ஸ் வேற சேஞ்ச் ஆயிடுச்சு. சேத்துலோ அப்புறமா நெக்ஸ்ட் எல்லாம் சேர்த்து இந்த காற்று வேற அப்படி இருக்குது. போட்டாங்க. ஆனால் ரைட் எப்படி போகிறது? போலீஸ்காரங்களாம் இருக்கிறீங்க பாருங்களா, ரைட்டு போகாத மாதிரியா இருக்கு. டர்னிங் கூட இல்லையா? எப்படி டர்ன் பண்ணுறது? ரைட்டு போகணுமே, கோயிங் டு ரைட் மிராக்கிள். அந்த பக்கம் போனோன்னா அவ்வளோ தூரம் சுற்றி வரணுமா? டர்னிங் இருக்கா? டர்னிங் இருக்கு, ஆனால் எல்லாத்தையும் சுத்த விட்டுக்கிறாங்க. நம்ம எப்படி போகிறது அந்த பக்கம்? ஐயோ, இன்னும் எவ்வளோ தூரம் போகணுமோ? ஆ, இங்கே பாருங்க, சின்ன பசங்க எல்லாம் காருக்கு மேலே இருக்கிறாங்க, காற்றுக்கு பறந்துட்டு போகிறாங்க போல. பார்த்து காய்ஸ், ஓ ஸ்லோலி. நம்ம எங்கே யூட்டர்ன் பண்ணுறது? யூட்டர்ன் பண்ணுறதுக்கு இடமே இல்லையோ. ரொம்ப தூரம் வந்துட்டுமே. வண்டி நம்ம வந்து அந்த பக்கம் போகணும், அந்த பக்கம் போகணும். எங்கே இருக்கிற போலீஸ்? சரி, அட்லீஸ்ட் பெசன்ட் நகர் பண்ணணும் நல்லா இருந்திருக்கும் போல. Every one going all guys, எல்லாரும் ஜோடி ஜோடியாக போய்க்கிறீங்களா? ஆயா you going சிங்கிளா? C right side ஆயா. வண்டி நிற்க எல்லாரும் செல்ஃபி பாயிண்ட் தானே இருக்கிறீங்க. ஆ, என்னென்ன போகிறது? எப்படியா டர்ன் பண்ணுறது, எப்படி போகிறதுன்னு தெரியல. ரைட் எடுக்க ரோடு இருக்கா? எல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
எல்லாம் சவுண்டுங்கெல்லாம் போட்டு இங்கே பாருங்க, நம்ம ஆட்டோ அண்ணன் சும்மா சாங்கை தெறிக்க விட்டுக்கிறாங்க பாட்டு. இங்கே தான் ரைட்டாக நினைக்கிறேன், எல்லாரும் இங்கே தான் போகிறாங்க. இல்லையே, இங்கே பேரிகேட் போட்டுக்கிறாங்களே. ஐயோ, எல்லாம் இப்படி வச்சா நாங்கள் எப்படியா போகிறது? அப்போ அந்த பக்கம் இருக்கிற வண்டி எப்படி வரும் இந்த பக்கம்? இந்த பக்கம் மட்டும் வரீங்க, நாங்கள் எப்படி வர்றது? ரைட் எப்படி எடுக்கிறதுன்னு தெரியலையே. இப்போவே மூணு கிலோமீட்டர் சுற்றி வந்துட்டேன், திரும்ப இன்னும் சுற்றி போகணுமோ? இருக்கிற நாலு லிட்டர் பெட்ரோல் இதுக்கே போயிடும் போலியே. எங்கே போய் டர்ன் பண்ணுறது? எங்கே பாரு, my God. Auto போகிறது சரி, வண்டி போ டூ வீலர் போகிறது இது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது சென்டரில். இது மாதிரி இது இல்லாமல் இவ்வளோ பெரிய ஆட்டோ மாதிரி எடுத்துன்னு வந்துறீங்களா அங்கிள்ஸ்? ஆ, உங்களை தான் அதிகமாக ஆக்ஷன் எடுக்கணும். வா, ஒரு வண்டியில் நாலு பேரா? Full family are going in the one வெஹிக்கலா? O uncle, சீக்கிரம் இன்னுமா போய்ங்கிறீங்க, சிக்னல் போட்டாங்க. எப்படா போகிறது ரைட்டுக்கு? பீச் பக்கத்தில் போனாங்கன்னா பீச் வெளியே சுற்றி விட்டுருக்காங்க. எப்படி போகிறது? போகிற மூணு கிலோமீட்டர் இந்த நேரத்துலலாம் ஃபுல்லாக லைட்டிங் எல்லாம் கொடுத்து நிறைய ஜனங்க இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் ஆஃப் பண்ணிக்கிறாங்க. இன்னைக்கு யாருமே வந்து சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்றதுக்காக. ஏன்னா அப்புறம் எங்கன்னா தண்ணிங்க போட்டு குடிச்சிட்டு ரகளைகள் பண்ணுவாங்கன்றதுக்காக க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. அப்போ எப்படி போகிறது? எப்படியோ நம்ம இன்னும் கொஞ்சம் வந்துட்டோம்டா.
நான் போக முடியாது, நான் போக முடியாது, நான் போக முடியாது, நான் வெளியே திரும்பினா போக முடியாது, போக முடியாது, போக முடியாது. வெளியே வெளியே வெளியே. நான் ஆந்திரா போன வெளியே தானே வண்டி வெளியே வந்து உள்ள போக முடியாதுண்ணா.
சரி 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 சரிண்ணா சரிண்ணா, வண்டி யூட்டன் பண்ணிக்கிறேன், வண்டி யூட்டன் பண்ணிக்கிறேன், இருங்க, வண்டி யூட்டன் பண்ணிக்கிறேன்,
வண்டி வராது வெளியே. நான் சொல்ல முடியாது. நான் ஆட்டோ நான் ஆட்டோ மக்கா ஆட்டோ மக்கா.
இருங்க, வண்டி யூட்டன் பண்ணுறேன்.
பின்னாடி வா, பின்னாடி வா,
நான் பீச்சுக்கு போக முடியாதா என்ன இன்னைக்கு?
இப்போ அஞ்சு மணிக்கு க்ளோஸ்.
அஞ்சு மணிக்கு வரது என்னடா வருது? ஐயோ, அஞ்சு மணிக்கு க்ளோஸ் பண்ணி வச்சாங்க. இன்னைக்கு நோ பீச் நோ நத்திங். எல்லாரும் பெரிய அம்சம் யாராவது வாங்க. அதே ஒரு எட்டு மணி ஒன்பது மணி தான் நல்லா இருக்கும். சொல்லியிருந்தா வந்தே இருக்க மாட்டாங்க. சரி வாங்க. ஆ இன்னைக்கு பீச் ரோடு, இன்னைக்கு பீச்சுக்குள்ளேயே அலோவ் பண்ணல. ஐயோ, கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு மணிக்கே எல்லாம் க்ளோஸு, அதனால எல்லாம் வீட்டுக்கு போங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாம் வேறு ஆறு நாற்பதுக்கு வந்திருக்கோம். எல்லாரும் வீட்டுக்கு போகிற நேரத்தில் வந்திருக்கோம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடைங்களும் இல்லை, ஒன்றும் இல்லை. சே, இன்னைக்கு என்ன இப்படி ஆகிடுச்சு. சரி, இங்கே இல்லைன்னா என்ன பெசன்ட் நகரில் இருக்குமே, அப்படியே பெசன்ட் நகர் போகலாம். கொஞ்சம் அந்த பக்கம் விட்டாங்கன்னா எல்லாம் இருக்கிறாங்க, ஆனால் வண்டி தான் விடமாட்டேன்றாங்க. நம்ம வந்து உள்ளே போய் போக போகிறது இல்லை. அங்கே லெஃப்டில் போனால் இங்கே கடைங்க இன்னைக்கு ஐஸ் கடைங்கெல்லாம் பயங்கரமாக இருக்குது. இந்நேரத்துலலாம் இங்கே வந்து கூட்டம் பயங்கரமாக இருக்கும். மண்டே டியூஸ்டே வெனஸ்டேலாம். இன்னைக்கு நியூ இயர்ன்றதுக்காக மட்டும் இன்னைக்கு இப்படி பண்ணி வச்சிருக்காங்க. வண்டி ஒரு பக்கம் விட்டுட்டு கூட போகலான்னு பார்த்தா ஒன்றும் நடக்கலையே. பாவம் அங்கிள் கிட்ட வர செருப்பு இல்லாமல் நடந்து போய்க்கிறாங்க. இருங்க இரு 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 அங்கிள் இரு அங்கிள் கோயிங் சார். ஆ, இங்கே தான் கூட்டம் ஃபுல்லாக இருக்குது. எப்படி போகணும், சுற்றி போகணுமோ? நீ வண்டி இந்த பக்கம் நிப்பாட்டு, டிராஃபிக் ஆகாமல் இருக்கும். எல்லாம் பீச்சுக்கு போகிறாங்க, ஆனால் யாருமே வண்டியில் போகல. வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டு எங்கோ நிறுத்திட்டு போகிறாங்க. சரி, நம்ம சுற்றின்னு வரலாம். நம்ம நீ பீச்சுக்குள்ளே போயே ஆகணும். ஆனால் கடைங்க எதுவும் இல்லையோ, இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அப்படின்னு சுற்றின்னு வந்தால் நல்லா இருந்திருக்கும். எல்லாம் இங்கே தான் உட்காந்துக்கிறாங்க. இந்த இடத்துல வண்டி நிற்க நல்லா இருக்கும். இப்போ நான் வண்டி எடுத்துன்னு வரேன், சுற்றின்னு வரேன். இப்படி போய் நான் நினைக்கிறேன். ஆனால் இப்படி போகணும். டர்னிங் இல்லையா uncle? Uncle I am going, I want to go right side. வண்டி எப்படியோ நிற்க வச்சு விட்டோம். ஓ, இவ்வளோ வண்டி இருக்குடா. ஆனால் கடைங்க எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கிறாங்க. அங்கே பாருங்க, போலீஸ்காரங்க வர சொல்லிங்கிறாங்க எல்லாருக்குமே, இங்கே யாருமே இருக்காதீர்கள், எல்லாம் கடையை நீங்கள் க்ளோஸ் பண்ணுங்க க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. சரி, ஒரு எட்டு மணி வரைக்கும் இங்கே இருந்தால் கூட நல்லா இருந்திருக்கும் போல. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பீச்சுக்குள்ளே வந்துட்டோம். ஆனால் வந்து பீச்சுக்கு அந்த பக்கம் வந்து நம்மளால் போக முடியல. அதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பக்கமே போலீஸுங்களாம் வந்து அதிகமாக இருக்கிறாங்க. அதனால வந்து அந்த பக்கம் நம்மள வீட்டில் நிறைய பேர் வந்து பீச்சுக்கு அந்த பக்கம் போகல, பீச்சுக்கு இந்த பக்கம் தான் வந்து இருக்கிறாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடை கிடலாம் எதுவுமே இல்லை. லைட்டிங் வந்து இப்போ இருக்குது. அதாவது இங்கே இங்கே இருக்குதுல்ல பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து லைட்டெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அது எதுக்குன்னா எல்லாரும் போங்க போங்க அப்படின்னு சொன்னால் யாரும் போக மாட்டாங்கன்றதுக்காக வந்து லைட் இவங்க ஆஃப் பண்ணிட்டாங்கன்னா எல்லாரும் வந்து இவங்களே இங்கேருந்து போயிடுவாங்கன்றதுக்காக. இதுக்கு முன்னாடி வந்து இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எட் ஒரு ஒம்பது பத்து மணி வரைக்கும் கூட இங்கே வந்து நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய ஷாப்ஸு கடைங்க எல்லாமே இருக்கும். ஆனால் இப்போ வந்து இங்கே யாருமே இல்லை. ஏன்னா வந்து இங்கே ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க, சண்டை போடுவாங்கன்றதுக்காக வந்து அஞ்சு மணிக்கே ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் ஃபுல்லாகவே கூட்டமாக இருந்துச்சான். அப்புறம் பார்த்தீங்கன்னா மொத்தம் கூட்டம் வந்து இவங்க அமுச்சு விட்டாங்க. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாகவே வந்து போலீஸ்காரங்க, எனக்கு தெரிஞ்சு இங்கே ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு முந்நூறு போலீஸ்காரங்க ஃபுல்லாக இருக்கிறாங்க. இது இல்லாமல் வண்டி வந்து ரோட்லேருந்து உள்ளே வரக்கூடாதுன்றதுக்காக எல்லா பக்கம் பேரிகேட் போட்டு க்ளோஸ் பண்ணிருக்காங்க. நீங்கள் வந்து இங்கேருந்து வண்டி எடுத்தீங்கன்னா இங்கேருந்து ரோடுக்கு தான் போக முடியும், தவிர்த்து ரோட்லேருந்து உள்ளே வர முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பீச்சுக்கே ஒரு லாக்டவுன் போட்ட மாதிரி இந்த பக்கம் இப்போ ஆயிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா கோவிட் இல்லை, ஆனால் கோவிட் வந்த மாதிரி இந்த பக்கம் எல்லாத்தையும் இப்போ அதாவது அஞ்சு மணிக்கு உள்ளே இருந்தவங்க மட்டும்தான் இப்போது இங்கே நீங்கள் பார்க்குறது. இங்கே பாருங்கள், இவங்க எல்லாமே வந்து பீச்சுக்கு ச இவங்க வந்து எல்லாருமே வந்து அஞ்சு மணிக்கு உள்ளே வந்தவங்க தான். இவங்க வந்து இப்போது வெளியே போயிட்டாங்கன்னா பீச்சே வந்து காலியாக இருக்கும். இது இல்லாமல் இங்கே வந்து இந்த டைமில் வந்து ட்ரிங்க்ஸுங்கெல்லாம் நிறைய பேர் வாங்கிட்டு போயிருக்காங்க. அதை நான் கூட பார்த்தேன். இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணுறதுனால இப்போ இவங்களோட சந்தோஷம் எல்லாமே வந்து ஒரு அஞ்சு மணிக்குள்ளே எல்லாம் வந்து முடிஞ்சு போயிடுச்சு. சரி வாங்க இன்னும் நம்ம போய் பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து யாருமே வீட்டுக்கு போகாத மாதிரி இருக்குது. ஏன்னா எல்லாரும் வந்து இங்கே விளையாடின்னு இருக்கிறாங்க. அதனால இன்றைக்கி யாருமே வீட்டுக்கு போகிற மாதிரி இல்லை. பன்னெண்டு மணி வரைக்கும் இங்கே எல்லாரும் விளையாட்டு தான் எல்லோரும் போவாங்க போல். சாரி, என்ஜாய் பண்ணிட்டு தான் எல்லோரும் போவாங்க போல். நம்ம வந்து இங்கே வந்து அவ்வளோ நம்மளால் என்ஜாய் பண்ண முடியல. அதனால வந்து இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பெசன்ட் நகர் போகலாம். ஏன்னா வந்து பெசன்ட் நகரில் சூப்பராக இருக்கும். ஆனால் அங்கே க்ளோஸ் பண்ணியிருக்காங்களான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியல. ஏன்னா இப்போ வந்து இங்கே போலீஸுங்கெல்லாம் யாருமே உட்காரக்கூடாது, போங்க போங்கன்றாங்க. இங்கே பாருங்கள், இங்கே இருக்கிறாங்க போலீஸுங்கெல்லாம். போலீஸ் கோர்ட்ல எல்லாம் போங்க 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 சொல்லிட்டு எல்லாம் போலீஸ்காரங்க போய்க்கிறாங்க. நம்மளும் இங்கேருந்து இப்போ ஓடி விடலாம். மெயின் ரோடுக்கு
எல்லாம் க்ளோஸ்பா,
இல்லை, அந்த பக்கம் ஷாப் இருக்குல்ல, சாப்பிட்டு தேவை போடுது.
எல்லாம் க்ளோஸ். இந்த பக்கம் போய் இதுதான் வழி, வேற எல்லா இடத்துலயும் க்ளோஸ் பண்ணியாச்சு.
சரி சரி, எல்லா பக்கம் வேறு க்ளோஸ் பண்ணிட்டுக்கிறாங்களாமா. அதனால எல்லாரும் நம்மளை வந்து இந்த பக்கம் போக சொல்கிறாங்க. ரெண்டு மூணு வழி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க
எங்கப்பா போகிற?
அவங்க தான் வெளியே போகிறது இப்படி போக சொன்னாங்க.
இந்த பக்கம் வழி கிடையாது, அங்கே தான் வழி இருக்கு.
அவங்க அவங்க இப்படி போக சொன்னாங்க.
ஆ, இந்த பக்கம் இந்த பக்கம் வழி கிடையாதுப்பா.
அந்த சார் இப்படி தான் போக சொன்னார்.
இந்த பக்கம் போகிறதுக்கு உங்களுக்கு அந்த லாஸ்ட்டுங்களா நீங்கள் சொல்லுங்கள்.
இப்போ எப்படி போட்டோம்? ஆமாம் ஆ ஆமாம் ஆ சரி ஆ.
லாஸ்ட் லைட் ஹவுஸ் லாஸ்ட் முன்னாடி மெட்ரோ போடுறாங்க தெரியுங்களா? அந்த ரைட்டு ரைட்டில் போங்க, வழி இருக்குது.
இங்கே கேட்டால் அங்கே போக சொல்கிறாங்க, அங்கே கேட்டால் இங்கே போக சொல்கிறாங்க. இப்போ அங்கே போனால் அவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. எங்கே போய் இன்றைக்கி நம்ம உத போட போகிறோம்.
சார் சார் அங்கே கேட்டால் அங்கே எப்படி போக சொல்கிறாங்க சார்?
லாக் பண்ணிட்டாங்கம்மா, போக முடியாது. நீ எப்படி வந்து அங்க போய் லாஸ்ட் டெட் எண்ட்ல போ.
சார் அங்கே இது அங்கே லாக் பண்ணிட்டாங்களா சார்? அதனால இங்கே போய் ரைட்டு போங்கன்றாங்க.
போ, என்ன போ, ஆட்டோ போ. போய் அங்க போய் தான் திருப்பி
என்ன உடச்சுங்கிறாங்க. இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போலீஸுங்கன்னா இங்கே யாரும் நிற்காதீங்கன்னு சொல்லிட்டு யாரும் எடுத்து போட்டுங்கிறாங்க.
போயிட்டு திருப்பி வரான்.
சார் அங்கே போனால் அங்கே இப்படி போக சொல்கிறாங்க சார்.
எதுக்கு வந்த நீ?
நான் இப்படி வந்து அப்பயே வந்தேன் நான். இப்போ அங்கே கேட்டாங்க லாக் பண்ணிட்டாங்க இப்படி போன்றாங்க.
போடா போடா அப்படியே போடா போ. அடுத்த ரைட்ல.
ஆ இப்படி பண்ணிக்கிறீங்க. இப்போ வீட்டுக்கு போகிறதுக்குள்ள என்ன என்ன ஆக போதும்? இப்போ தான் நிறைய பேர் இருந்தாங்களாடா. இன்னொரு வண்டி அங்கேருந்து இங்கே இங்கேருந்து அங்கே போயிருந்தது. ஆனால் இப்போ தான் ஒரு இரநூறு முந்நூறு பேர் இருந்தாங்க. நம்ம வண்டி எடுக்கிறதுக்குள்ளே எல்லாம் ஓட்டாங்க.
அங்கேருந்து நம்ம எப்படியோ நம்ம வந்து வெளியே வந்துட்டோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இன்னமும் இங்கே வந்து நிறைய பேர் இங்கேவே இருக்காங்க. அதாவது இன்னும் அவங்க வந்து உள்ளே விடுவாங்கன்றதுக்காக நிறைய பேர் வந்து இங்கே வேறு பெட்ஷீட்டு பாயெல்லாம் கூட எடுத்து வந்துட்டுருக்காங்க. அதாவது இங்கேயே தூங்கிட்டு அப்புறம் செலிப்ரேஷன் பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு இவங்க வந்து நிறைய ஊர்லேருந்து கூட இங்கே கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு தெரில போல் இங்கே வந்து உள்ளே விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கே தெரியாது. இவங்க வந்து டக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஃபஸ்ட் டைம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இங்கே இங்கே வந்து யாருமே அவ்வளோவா வந்திருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ வந்து நிறைய பேர் வந்து வேறு வேறு ஊர்லேருந்து வந்து இவங்க வந்து இங்கே சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பார்த்து எல்லாருமே வந்து துக்கமாக போய்க்கிறாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் நம்மளுக்கு ப பர்மிஷன் கொடுக்கல. ஆனால் இங்கே வந்து சர்ச்சுக்கெல்லாம் மட்டும் ஃபுல்லாக வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணிட்டு அங்கே வந்து ப்ரேயர் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சர்ச்சிலலாம் ஃபுல்லாக லைட்டிங்கெல்லாம் கொடுத்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க டெக்கரேஷனு. ஆனால் இந்த வருஷத்தில் வந்து ஒரு நல்ல விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தோட எண்டு முப்பத்தி ஒன்று இப்போ வருது. அதே மாதிரி வீக்கோட எண்டு சண்டே இப்போ வருது. அதே மாதிரி வருஷத்தோட எண்டு கூட இப்போ வருது. எல்லாமே வந்து இந்த முப்பத்தி ஒன்றாந்தேதி வந்து எல்லாமே லாஸ்ட்டில் தான் இருக்குது. நாளைக்குலேருந்து வந்து எல்லாம் பிகினிங், எல்லாமே ஸ்டார்டிங் வந்து ஃபஸ்ட்லேயே வந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்குது. மண்டே வீக்கு ஸ்டார்டிங்கு. அதே மாதிரி டேட் கூட ஒன்று நாளைக்குலேருந்து. அப்புறம் பார்த்திங்கன்னா இயர் கூட ஸ்டார்ட் ஆக போகுது. எல்லாமே வந்து தொடக்கம் வந்து ரொம்பவே வந்து நல்லா அமைஞ்சிருக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரு. அதனால் இந்த டுவெண்ட்டி ஃபோர் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல வருஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடவுள்கிட்ட நம்ம வேண்டிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து போன வருஷம் தான் வந்து நிறைய கஷ்டங்கள்லாம் இருந்துச்சு. இந்த வருஷம் வந்து அந்த கஷ்டங்கள் இல்லாமல் இருந்தால் நம்மளுக்கு ஒரு நல்ல சந்தோஷம். நம்ம வந்து இன்னையோட நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக ஒரு நைன் மந்த்ஸ் ஆயிருக்கும். ஆனால் ஒரு சரியான ரெஸ்பான்ஸ் கரெக்டாக வரல அப்படின்னு சொல்கிறத விட நான் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வீடியோ எடுக்க அப்புறமா எடிட் பண்ண இன்னும் கொஞ்சம் நான் ப்ரிப்பேர் ஆகணும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வந்து எல்லாம் கற்றுங்கிறேன். ஆனால் கண்டிப்பாக வந்து இன்னும் இதெல்லாம் வந்து ஃபுல்லாக கற்றுக்கின்னு இன்னும் கொஞ்சம் நான் வந்து நல்லா என்டர்டெயின் பண்ணுறதுக்கான நல்லா பண்ணுவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த டுவெண்ட்டி ஃபோர் வந்து எனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல வருஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிக்கலாம். அப்புறமா எல்லாருக்கும் சொல்ல வேண்டியது இந்த டைமில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் my dear நண்பாஸ் எல்லாருக்குமே. பாய்.